கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பிரசங்கியின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் முதல் வசனம். பிரசங்கி ஏழு ஒன்று. பரிமள தைலத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியும் ஒருவனுடைய ஜனன நாளை பார்க்கிலும் மரண நாளும் நல்லது. A good name is better than fine perfume, and one's day of death is better than his day of birth. விலை உயர்ந்த நறுமண தைலத்தை விட நற்புகழே மேல். பிறந்த நாளை விட இறக்கும் நாளே சிறந்தது. ஆமென். இன்றைய தியான வசனம் மிக ஆழமான அர்த்தத்தை உடைய வசனம். இதை குறித்து சற்று விளக்கமாக தியானிப்போம். பரிமள தைலத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தி நல்லது. விலை உயர்ந்த நறுமண தைலத்தை விட நற்புகழே மேல் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். பண்டைய காலங்களில் பரிமள தைலம் மிகவும் மதிப்புள்ளதாக இருந்தது. அது மணம் நிறைந்த பொருளாகவும் பண்டிகைகளிலும் மதிப்பிற்குரிய நபர்களை ஒப்பிடவும் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் பரிமளத்தையும் விட நற்கீர்த்தி, அதாவது நல்ல பெயர் மிக உயர்ந்தது என்று சாலமோன் ஞானி இங்கு குறிப்பிடுகிறார். ஒருவரின் நல்ல பெயர் அவர் வாழ்க்கையில் ஈடுபட்ட நீதியான செயல்கள், அவருடைய உண்மை தன்மை ஆகியவை அவர் மீது இருக்கக்கூடிய அனைத்து பொலிவுகளையும் மிஞ்சும். திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்படத்தக்கது. பொன் வெள்ளியை பார்க்கிலும் தயையே நலம் என்று நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு ஒன்றில் வாசிக்கிறோம். செல்வமும் பொன்னும் அழிந்து போகும், ஆனால் நல்ல பெயர், அதாவது நற்கீர்த்தி, ஒரு மனிதனை நிலைத்த பெருமையுடன் நிறுத்தும். நற்பெயர் என்பது செல்வத்தை விட மேலானது. நீதிமானுடைய பேர் புகழ்பெற்று விளங்கும், துன்மார்க்கனுடைய பேரோ அழிந்து போகும் என்று நீதிமொழிகள் பத்து ஏழில் வாசிக்கிறோம். நீதிமான்கள் இறந்த பிறகும் அவர்களுடைய நினைவுகள் ஆசீர்வாதமாய் இருக்கும். மரணத்தின் பின் நல்ல நாமம் வாழும்.
ஒருவனுடைய ஜனன நாளை பார்க்கிலும் மரண நாளும் நல்லது என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தையின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. எதிர்காலத்தை அறிய முடியாது. ஆனால் ஒருவரின் மரண நாள் வரும்போது அவர் வாழ்க்கையின் பாதை முடிவடைந்திருக்கிறது. அவர் வாழ்ந்த நீதியும் தேவனுக்காக நடந்த செயலும் அவருடைய நற்கீர்த்தியும் முழுமையாக தெரிந்திருக்கும். ஆகவே ஒரு நபர் நன்றாக தெய்வ பயத்தோடும் நேர்மையோடும் வாழ்ந்திருந்தால் அவரது மரண நாள் மிகுந்த மகிமையுள்ள நாளாகும். அது அவருடைய வாழ்க்கையின் ஒரு வெற்றி சான்றாக மாறும். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார் என்று பவுலடிகளார் கூறுவதை தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பவுலடிகளார் தனது வாழ்க்கையின் முடிவில் கூறுகிறார், நல்ல போராட்டம், விசுவாச வாழ்வு முடிந்தபோது மரணம் வெற்றியின் தினம் ஆகிறது என்று. கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது என்று சங்கீதம் நூற்றி பதினாறு பதினைந்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாய் பரிசுத்தவான்களாய் வாழ்ந்து மரிக்கும் அவர்கள் மரணம் கூட கர்த்தரால் மதிக்கப்படுகிறது. ஒரு வாழ்க்கையின் நிறைவு என்பது தேவனின் பார்வையில் பெருமை மிக்கது. பிறந்த நாள் என்பது தொடக்கம், எதிர்காலம் தெரியாது. ஆனால் மரண நாள் என்பது வாழ்க்கையின் முடிவு. ஒருவர் எப்படி வாழ்ந்தார் என்பதற்கான சான்று. நற்கீர்த்தியுடன் மரணம் அடைவது வாழ்க்கையின் வெற்றி. இன்று உலகில் அநேகர் பிறந்த நாளை மிகவும் விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். கேக் வெட்டி விருந்து வைத்து பரிசுகள் பரிமாறி மகிழ்கின்றனர். ஆனால் வேதாகமம் அதே நேரத்தில் நம்மிடம் ஒரு வித்தியாசமான உண்மையை எடுத்து கூறுகிறது. மரண நாள் பிறந்த நாளை விட சிறந்தது என்று. இதை யோசிக்கும்போது சற்றே கடினமாக தோன்றலாம். ஆனால் இதன் ஆழத்தை உணர்ந்தால் நாம் வாழும் வாழ்க்கைக்கே புதிய நோக்கத்தை பெறுவோம்.
ஒரு நாள் இரண்டு நண்பர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஒருவன் சொன்னான், நான் என் பிறந்த நாளில் எல்லாரும் எனக்காக கொண்டாடுவதை விரும்புகிறேன் என்று. அதை கேட்ட மற்றவன் சிரித்துவிட்டு கூறுகிறான், நீ பிறந்த நாளில் நீ அழுதாய், பிறர் சிரித்து மகிழ்ந்தார்கள். ஆனால் உன் மரண நாளில் நீ வாழ்ந்த வாழ்க்கையின் நற்கீர்த்தியால் மற்றவர்கள் உனக்காக அழுகிறார்கள். இதுதான் உண்மையான வெற்றி சான்று என்று கூறினார். இது சாதாரண உரையாடல் என்றாலும் மிகுந்த ஆழமான கருத்தை நமக்கு உணர்த்துகிறது அல்லவா? உண்மையில் வாழ்க்கையின் சிறப்பு பிறப்பில் அல்ல, நாம் எப்படி வாழ்ந்தோம் என்பதை சான்றாக காட்டும் இறுதியில் இருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்தபோது அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றனர். ஆனால் அந்த குழந்தை எவ்வாறு வாழும் என்பதை காலம்தான் சொல்லும். ஆனால் ஒரு நல்ல வாழ்க்கையை நடத்தி கடைசியில் மரணம் அடையும் ஒருவரை நினைத்து பாருங்கள். அவர் வாழ்ந்த நற்கதையை, குட் டெஸ்டிமோனியை கேட்டு எல்லோரும் பெருமைப்படுவர். ஆகவே மரண நாளே சிறந்தது என்று இங்கே நியாயமான முறையில் சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நம்மை நற்கீர்த்தி பெருக்கி வாழ அழைக்கின்றது. நாம் தேவனுக்காக நேர்மையாக வாழ்ந்தால் நம் இறுதி காலம் ஆசிர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். மரணம் என்பது பயந்து ஓட வேண்டிய ஒன்று அல்ல, மாறாக நம்முடைய வாழ்க்கையின் சான்றாக கருதப்படும். பரிமள தைலம் விருந்துகளில், விசேஷ நிகழ்ச்சிகளில் வைக்கப்படும், வெளியே மட்டும் மணம் வீசும். ஆனால் நற்கீர்த்தி உள்ளார்ந்தது. மனிதன் வாழ்க்கையில் இருந்து வெளிப்படும், கடவுளின் பார்வையில் மதிப்பானது. வாழ்க்கையில் நற்கீர்த்தி பெற நீதியான வாழ்வு, விசுவாச போரில் போராடுதல், கர்த்தருக்கு பயந்து நடப்பது, பிறருக்கு பயனுள்ள வாழ்வு வாழ்தல். இப்படிப்பட்ட நற்கீர்த்தியுடன் மரணமடையும் வாழ்வின் பயன் நம்முடைய நினைவு ஆசீர்வாதமாகும். தேவனின் முன் நம் மரணம் மதிப்பாகும். நீதியின் கிரீடம் நம்மை எதிர்பார்க்கும். இதை விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நாம் பெற்ற செல்வம் அல்ல, நம்முடைய நற்கீர்த்தி மட்டுமே நம்மோடு நித்தியம் தங்கும். பிறந்த நாளில் அல்ல, மரண நாளில் நாம் எப்படி நினைவு கூறப்படுகிறோம் என்பதே முக்கியம். இன்று நாம் எதை விரும்புகிறோம்? பிறந்த நாள் கொண்டாட்டமா? இறந்த நாளில் நாம் நம் பேர் நினைவு கூறப்படும் விதத்திலா? சிந்தியுங்கள்.
எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் இவ்வுலகில் எவ்வளவு காலம் வாழ்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, நாம் எவ்வாறு வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம். பிறந்த நாளைப் போல மரண நாளும் பெருமைப்பட வேண்டும். ஆனால் இன்றே பயபக்தியுடன் தேவனுடைய பாதம் பணிந்து, கர்த்தராகிய எங்கள் பரிசுத்த பிதாவே, நீர் எங்களை இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையால் எங்களுடைய கண்களை திறந்து விட்டீர். பரிமள தைலத்தை விட மேலான நற்கீர்த்தியோடு வாழ உதவி செய்வீராக. பிறந்த நாளில் மகிழ்ச்சி பெறும் வாழ்க்கை அல்ல, மரண நாளில் நற்கீர்த்தியின் நினைவில் ஆசீர்வாதமாய் நிறைவடையும் வாழ்க்கை அமைய கிருபை செய்யும் ஆண்டவரே. விசுவாசத்தில் நிலைத்திருக்கவும் நீதியின் கிரீடத்திற்காக ஓடவும் எங்களுக்கு ஆற்றல் தாரும். எங்கள் வாழ்வும் மரணமும் உம்முடைய மகிமைக்கு உகந்ததாக இருக்க கிருபை தர வேண்டுமாறு உம்மிடத்திலே தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் அன்பின் தகப்பனே என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிப்போம். அவரே நம்முடைய வாழ்நாளிலும் மரண நாளிலும் மகிமை பெற கிருபை செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.